வணக்கம் marangkotthi நண்பர்களே, வாங்க நம்ம இந்த வாரம் வேறு ஒரு சைட்டை பற்றி பார்க்க போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த லொக்கேஷன் செங்கல்பட்டு Kanchipuram Highway ல, அதாவது செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஏழாவது கிலோமீட்டர் முடியுது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய authur அப்படிங்கிற ஒரு லொக்கேஷனில் ரீசேலுக்கு ஃப்ளாட் வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இங்கே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேங்க்கு நியர்பை இருக்குது வித் ஏடிஎம் சர்வீஸோட. இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடத்துலேருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு உள்ளார உங்களுக்கு டிஸ்டன்ஸ் உள்ளார போகிற மாதிரி இருக்கும். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயில், அப்புறம் சர்ச்சு, அப்புறம் பார்த்திங்கன்னா மசூதி, இது எல்லாமே வித்தின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரேடியஸில் நீங்கள் போகக்கூடிய அளவில் தான் இருக்குது. இது ஸ்ரீ சாய் கோல்டன் அவென்யூ. அந்த ஏரியாவை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்குது அவைலபிள். அது இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸும் இருக்குது. இது இல்லாமல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது. அப்புறம் அம சென்னை அமிர்தா காலேஜ் கூட உங்களுக்கு கேட்ரிங் காலேஜ் இருக்குது. இது இல்லாமல் நம்ம செங்கல்பட்டு ஜிஹெச் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் உங்களுக்கு செங்கல்பட்டு ஜிஹெச் இருக்குது. ஸோ கனெக்டிவிட்டி அப்புறம் மற்ற ஃபெசிலிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த லொக்கேஷன், அதாவது இந்த இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இந்த ஜல்லிக்கொடி இருக்கு இல்லையா, இந்த இடம்தான் வந்து விற்பனைக்கு வருது. எழுநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டு. ஃபர்தர் டீட்டெயிலு நான் கீழே உங்களுக்கு லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அங்கே காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.